பக்தி மணக்கும் பகலாரத்தி. பாபா உமக்கு ஆரத்தி எடுப்போம், ஐந்து ஆரத்தி.
ஓம் sairam. அனைவருக்கும் வணக்கம். நமது Guruvareddiyur saibaba கோயில் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் Guruvareddiyur Palamalai அடிவாரத்தில் இருக்குது. எல்லாத்துக்கும் லொக்கேஷன் தெரியறதுக்காக நாங்கள் இன்றைக்கி ஷேர் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து அன்னதானம் கூட்டு பிரார்த்தனை இப்போ நடக்குது. அதுக்கு முன்னால் இன்றைய அன்னதானம் கொடுத்தவங்க கோயம்புத்தூரில் இருக்கும் திரு நாகராஜன் பிரின்ஸ்பால் அவர்களும், கலாமணி அவங்க ஹெச்ஓடி டீன் அவர்களும், அவர்களுடைய மகள் ஸ்வேதா அவர்களும், மருமகன் செல்வ பாரதி அவர்களும் வந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. வடை பாயாசத்தோட அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்பம் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். மேலும் வந்து ஸ்வேதா செல்வ பாரதி அவர்கள் வந்து அயர்லாந்தில் இருக்காங்க. அவங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு எல்லாரும் தியானம் பண்ணிக்காங்க. இப்போ கூட்டு பிரார்த்தனை வாசிக்கிற எல்லாரும் கண்ணை மூடி தியான நிலையில இருங்க. மேலும் வந்து பிரான்ஸ் நாட்டில், சென்னையில், எல்லாம் இலங்கையில், மலேசியாவில் இருக்கிறவங்க எல்லாமே கூட்டு பிரார்த்தனைக்காக அனுப்பிச்சிருக்கீங்க. அவங்களும் எந்த ஊரில் இருந்தாலும் சரியாக பதினொன்னே முக்காலுக்கு கண்ணை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் தியானத்தில் இருந்தீங்கன்னா நாம் இங்கே தியானம் பண்ணுறது உங்களுக்கும் நல்லா பர்ஃபெக்டாக உங்களுக்கு நடக்கும் நாங்கள் நம்புகிறோம். இப்போ பாபாவை நல்லா வேண்டிக்காங்க. நம்ம சொல்கிறது இதுதான், மற்றவங்களுக்காக நாம் வேண்டும் போது கடவுள் நம்மளுக்காக கண்டிப்பாக கருணை புரிவார். பாபாவும் நல்லா முழு நம்பிக்கை பொறுமையோடு நீங்கள் வேண்டுங்க. அதே மாதிரி நம்ம பாபா கோயில் Guruvareddiyur பாபா கோயிலில் தேங்காய் வச்சு எடுத்துகிட்டு போய் ஒன்பது வாரம் விரதம் இருந்தீங்கன்னா ரெண்டு ஒரு ரூபா காயின் வச்சு, ரெண்டு ஒரு ரூபா காயின் நம்பிக்கை பொறுமை, அதுக்காக ரெண்டு ஒரு ரூபா காயின் வச்சு வேண்டி விரதம் இருந்தீங்கன்னா ஒன்பது வாரத்தில் நிறைவேறிடுது. அப்படி நீங்கள் வந்து நிறைய பேர் இங்கே வேண்டி நிறைவேறியிருக்கு. நீங்கள் வேண்டுறவங்க இங்கேயும் நம்ம பாபா கோயிலையும் நாங்கள் தேங்காய் கொடுக்குறோம், மட்டை பைக்காத தேங்காய் கொடுக்குறோம். இன்றைக்கி தேங்காய் வச்சுருக்கீங்க. தேங்காய் வாங்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி எப்படி விரதம் இருக்கணும்னு கேட்டுட்டு போயிருங்க. தயவு செஞ்சு பாபாவை உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சு கும்பிடுற மாதிரி நினச்சி கும்பிடணும். ஓம் sairam. எல்லாம் கண்ணை மூடி தியான நிலையில இருங்க. எல்லாரும் செல்ஃபோனை சைலண்டில் வச்சிருங்க. அயர்லாந்தில் இருக்கும் செல்வபாரதி சுயாவிதா அவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். பிரான்ஸ் நாட்டில் வந்து இருக்கும் கிருஷ்ணகுமாரி மகன் சஜீவன் அவர்களுக்கு வேலை வந்து இங்கிலாந்து லண்டன்ல கிடைச்சிருக்கு. அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா பாபாவுக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. கூட்டு பிரார்த்தனை செஞ்சு அவங்களுக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய மகன் கிருஷ்ணராஜ ரெண்டாவது மகனுக்கும் இந்த வாரம் திங்கட்கிழமையே வேலை கிடைச்சிச்சுங்களாமா வெளிநாட்டில். அவங்களும் நம்ம பாபாவுக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. கூட்டு பிரார்த்தனை செஞ்சவங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. அவங்க குடும்பம் வாழ்க வளமுடன்.
மலேசியாவில் இருக்கும் கோவிந்தராஜுக்கு நிரந்தர வேலை கிடைக்க sairam அருள் புரிய வேண்டும். இலங்கையில் இருக்கும் தமிழர் திலீபன் அவர்களுக்கு வெளிநாட்டில் படித்து நல்ல வேலை கிடைக்க sairam அருள் புரிய வேண்டும். அந்த தம்பிக்கு மன தைரியம் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஆர் கார்த்திகேயன் கோயமுத்தூர் அவருக்கு கேஸ் விரைவில் முடிந்து வாழ்க்கை நன்றாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். கே பிரபாகரன் கோபிச்செட்டிப்பாளையம் அவர்கள் குரூப் ஃபோர்த்தில் நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல அரசு வேலை கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஜி எம் மோகன் குருவரெட்டியூர் குரூப் ஒன்னில் நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல அரசு வேலை கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். மதி வெள்ளக்கரட்டூர் விரைவில் நல்ல இடத்தில் திருமணம் முடிந்து நன்றாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். வேலுமணி நாமக்கல் அவருக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து பணமும் விரைவில் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். மா சேத்தும் கிருஷ்ணகிரி அவர்களுக்கு மன நிம்மதியும் நல்ல தொழில் தனியாக தொழில் நடத்த sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சுமதி சென்னை அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமும் கண் பார்வை நன்றாக தெரியும். அவர்களுடைய மகன் அருண் டென்த்தில் நல்ல மதிப்பெண் பெறவும் sairam அருள் புரிய வேண்டுகிறோம். மெய்யழகன் கோபிச்செட்டிப்பாளையம் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். வினோத் சரவணன் அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். நாயர் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜசேகர் சங்ககிரி வெளிநாடு செல்ல விரைவில் விஷா கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஷகிலா பானு நாமக்கல் அவருக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் யோகேஸ்வரிக்கு நல்ல வேலை விரைவில் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். மௌலி குருவரெட்டியூர் குடிப்பழக்கம் நிறுத்த sairam அருள் புரிய வேண்டுகிறோம். தமிழரசி இளவரசி கொமராயனூர் உடல் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜசேகருக்கு அமெரிக்கா மற்றும் இத்தாலியில் விஷா கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சத்யாவிற்கு சுகப்பிரசவமாக sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சகோதரி மங்கைக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். எட்வின் புஷ்பா அவர்கள் குடும்பம் நலமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். பூபதி செல்வி அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சரவணன் கொளத்தூர் தொழில் நல்ல வருமானம் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். நல்லசாமி கொளத்தூர் தொழில் நன்றாக நல்ல வேலை கிடைக்க நல்ல வருமானம் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சண்மதிக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். க பரிமளா அவர்களுக்கு கடன் பிரச்சனை தீர sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சந்தியா நாமக்கல் விரைவில் திருமணம் நடைபெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். இப்போ ப்ளஸ் டூ எக்ஸாம் நாளைக்கு நடைபெறுது. ப்ளஸ் டூ எக்ஸாம் எல்லா மாணவ மாணவிகளும் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல கல்லூரியில் சேர்ந்து நல்ல வேலை கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். அதே மாதிரி டென்த்லேயும் நல்ல மார்க் எடுத்து எல்லாரும் நல்லா பரீட்சை எழுதி நல்லா மார்க் எடுக்கணும். அதே போல் கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகளும் நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்து நல்ல வேலை கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சஞ்சித் அவர்கள் நன்றாக படித்து நன்றாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஸ்ரீ ஹரித்ரிகா அவர்கள் பிளஸ் டூவில் நல்ல தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் பெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஜி கிருஷ்ணராஜ் அவர்கள் கோயம்புத்தூர் கடன் பிரச்சனை தீர்ந்து மன நிம்மதியாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சரண்யா விக்னேஷ் நன்றாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். கவிதா சண்முக சுந்தரம் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். பிரகதி ராஜ் கோவை அவர் விரும்புகிற வேலை விரைவில் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சபரிராஜ் நல்ல வேலை விரைவில் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். வாணி கோயம்புத்தூர் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஈரோடு பசுபதி அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சென்னை வித்யாலட்சுமி அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். மங்கையர்கரசி ஈரோடு உடல் ஆரோக்கியமாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ரித்திக் ராஜ் உடல் ஆரோக்கியம் மற்றும் படிப்பு நன்றாக இருக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஸ்ரீ பவித்ரா விரைவில் வேலை கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். சௌமியா சௌமியன் அவர்கள் அந்தியூர் விரைவில் திருமணம் நடைபெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஹர்ஷவர்தன் பிளஸ் டூவில் நல்ல மதிப்பெண் பெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். வெள்ளையன் ராணி அவர்களுடைய தோட்டம் நல்ல விலைக்கு விற்கவும் நல்லவர்களாக அமையவும் sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ஜெயராம் பூனாச்சி பணம் விரைவில் கிடைக்க sairam அருள் புரிய வேண்டுகிறோம். அசோக்குமார் அவர்களுக்கு கால்வலி விரைவில் குணமடைய sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜீவ் காந்தி அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற sairam அருள் புரிய வேண்டுகிறோம். வள்ளிமுத்து வேணி அவர்கள் சொந்த வீடு கட்டமும் வளமுடனும் நலமுடனும் வாழ sairam அருள் புரிய வேண்டுகிறோம். ராமன் சாந்தாமணி அவர்களின் வீடு முழுமையாக வேலை முடியவும் குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக இருக்கும் saibaba அருள் புரிய வேண்டுகிறோம். விஜயா அவர்கள் முழு உடல் ஆரோக்கியத்துடனும் செல்வ செழிப்புடனும் வாழ saibaba அருள் புரிய வேண்டுகிறோம். நாகராஜ் திருமணம் நன்றாக நிறைவேறவும் மற்றும் அவரது தோட்டத்து கோர்ட்டு தீர்ப்பு நன்றாக சுகமாக அமையவும் saibaba அருள் புரிய வேண்டுகிறோம். கிருத்திகா சங்கீதா கவுண்டன்புதூர், யசோதா கணக்கன்பாளையம் அரசு ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று பணியில் சேர saibaba அருள் புரிய வேண்டுகிறோம். சக்திவேல் அவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் நல்ல வேலை கிடைக்க sairam அருள் புரிய வேண்டும். பிரார்த்தனையில மனசுல சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும். அந்த எல்லாமே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் பாபா விரைவில் தீர்த்து வைக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் sairam.